அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுவர்க்கத்திலே ஒரு ஆத்தோரத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்திலே ஒரு பறவை இருக்கிறது. அந்த ஆத்துக்கு பேர் சலவாத், அந்த மரத்துக்கு பேர் தையிபாத், அந்த பறவைக்கு பேர் தஹியாத். ஒரு மனிதன் தொழுகையிலே அத்தஹியாத்தில் அத்தஹியாத்துலில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து என்று ஓதினால் அந்த பறவை ஆத்திலே முங்கி மேலே எழும்பும். மேலே எழும்பி அது தன்னுடைய ரெக்கைகளை உதறும். அதிலிருந்து எத்தனை துளிகள் தண்ணீர் துளிகளாக வெளிப்படுகிறதோ அந்த ஒவ்வொரு தண்ணீர் துளிகளிலிருந்தும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு மலக்கை படைக்கிறார். அந்த மலக்கை படைத்து இந்த அடியாருக்காக இவ்வாறு தொழுகையிலே ஓதினாரே தொழுதாரே அந்த மனிதருக்காக மறுமை நாள் வரைக்கும் அவருக்காக பாவ மன்னிப்பை தேடும்படி அல்லாஹு தாலா கட்டளையிடுவான். அந்த மலக்கும் அந்த மனிதருக்காக கியாமத்து நாள் வரைக்கும் மறுமை நாள் வரைக்கும் பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டே இருப்பார்கள். ஆக நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு நாங்களும் இஸ்திக்ஃபார் செய்வது போல எங்களுக்காக அல்லாஹு தாலா மலக்குமார்களை நியமிக்கிறான். நாம தொழுகின்ற காரணத்தினால், அந்த தொழுகையிலே அத்தஹியாத்தை ஓதுகின்ற காரணத்தினால். எனவே மனிதர்களாக பிறந்த நாங்கள் நிச்சயமாக தெரிந்தும் தெரியாமல் பாவங்கள் செய்திருப்போம். அதை யாரும் மறுக்க முடியாது. எனவே பாவங்கள் இல்லாத மனிதர்களாக நாங்கள் அல்லாஹுவை மறுமை நாளில் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நமக்கு சொல்லித்தரப்படுகின்ற நல்ல அமல்களிலே நாம் பேணுதலோடு ஈடுபாடோடு இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசி மூச்சு வரைக்கும் நம் அத்தனை பேர்களையும் சிறந்த நல்ல தொழுகையாளிகளாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.